வணக்கம் மக்களே, நான் உங்க ஜிஆர். இன்னைக்கு நாம பக்ஷாட் ரோலட்ன்ற ஒரு சூப்பரான கேம் தான் விளையாட போகிறோம். இந்த கேமோட கிராஃபிக்ஸ் கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும். பட் கேமோட ஸ்டோரி சூப்பராக இருக்கும். இந்த மொத்த கேமோட ஸ்டோரியுமே ஒரு ஷார்ட் கன்னை வச்சு தான் நகரும். ஸோ ஓவர் அப்பிசம் கேம்குள்ளே போயிடலாமா? இந்த கேமோட கிராஃபிக்ஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கேவலமாக தான் இருக்கும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது அந்த கேமோட கிராஃபிக்ஸு. ஏதோ ஒரு கிளப்போட பாத்ரூமில் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வெளியே போயிடலாமா? ஏதோ மியூசிக் பார்ட்டி போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம கேம் ஸ்டார்ட் பண்ணுவோம். யாரா நீ? ஓகே, ஏதோ அக்ரிமெண்ட் சைன் போட சொல்கிறானுங்க, போட்டுருவோம். ஓகே, சைன் போட்டாச்சா? இந்த கேமோட கான்செப்ட் முதல்ல நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ரைட் சைடில் வந்துட்டு ஹெல்த் பார் தெரியுதுல, ஒரு ஆளுக்கு ரெண்டு ஹெல்த்து ஃபர்ஸ்ட் ரவுண்டுக்கு. இந்த ஷார்ட் கன்னை வச்சு ஒருத்தர் ஒருத்தர் மாற்றி மாற்றி சுட்டுக்கணும். இந்த ஆப்போசிட்டில் உட்காந்துருக்கல அந்த மான்சர் மண்டைனை தான் நம்ம சுடணும். அவன் நம்மள சுடுவான். ஸோ ஒரு ரவுண்ட் சுடும்போது ஒவ்வொரு மாதிரி புல்லட் வரும். நமக்கு இந்த ரவுண்டு பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு ஒரு ஒரிஜினல் ரெண்டு டம்மி புல்லட் இருக்குது. ஸோ இது இதில் என்ன பண்ணலாம்னா, ஒன்று நம்மள சுட்டுக்கலாம், இல்லைன்னா ஆப்போசிட்டில் இருக்க அவனை சுடலாம். ஸோ கேம் ஆரம்பிச்சிடலாமா? ஓகே, ஒரு ஒரிஜினல் ரெண்டு டம்மி. ஸோ ஃபஸ்ட் டைம் என்ன சுட்டுட்டுனா நான் சாகிறதுக்கான ப்ராபபிலிட்டி கம்மி தான். ஓகே, நானே சுட்டுக்கிறேன். அட பாவிகளா, டேய் ஃபர்ஸ்ட் ரவுண்டேவாடா ஒரு ஹெல்த் போயிடுச்சா? இப்போ இப்போ எனக்கு ஒரு ஹெல்த்து தான் இருக்குது, அவனுக்கு ரெண்டு ஹெல்த் இருக்குது. ஏய் அடா பாவிகளா, அவன் அவனே சுட்டுக்கலாம், ரெண்டுமே டம்மி புல்லட் தானே. நானே சுட்டுக்கிறேன். இதுக்கப்புறம் என் புல்லட்டு தான் இல்லை இதில். இந்த ரவுண்ட் பார்த்தீங்கன்னா மூணு ஒரிஜினல் ரெண்டு டம்மி இருக்கு. ஓகே, அவன் புல்லட் உள்ளே போய் இன்சர்ட் பண்ணிட்டு இருக்கான். அவனே சுடுவான். ஃபர்ஸ்ட் புல்லட் ஒரிஜினல். ஐயோ டேய், நம்ம சுடும்போது தான் அப்படி வருமா? ரைட்டு, பாவி பயலே, அவன் சுட்டு செத்துட்டான். ஓகே, இந்த வாட்டி அவன் செத்தானா நம்ம தான் வின்னு. பார்ப்போம், let's go. அவ்வளோதான், இப்போ நம்ம செகண்ட் ரவுண்ட் போயாச்சு. சூப்பரா டேய், மோர் இன்ட்ரெஸ்டிங்கா என்ன கொடுக்க போறாங்கன்னு தெரியலையே. ஓகே, இது வந்துட்டு என்னன்னா ஒரு ஆளுக்கு ரெண்டு ஐட்டம் கொடுப்பாங்க. ஒரு ரவுண்டுக்கு முன்னாடி இந்த மாதிரி என்ன ஐட்டம் கொடுப்பானுங்களாமோ.
இந்த வாட்டி ஒரு ஆளுக்கு நாலு ஹெல்த்து, ஒரு ஒரிஜினல் ஒரு டம்மி. ஓகே, ஸோ இது என்ன பண்ணோம்னா கத்தி வந்துட்டு நம்ம கத்தியை வச்சு ஷார்ட் கன்னை கட் பண்ணிடலாம். ஷார்ட் கன் கட் பண்ணிட்டா ஒரு வாட்டி சுடும்போது ரெண்டு டேமேஜ் எடுக்கும். ஓகே போமா, ஒரிஜினலாக இருக்கணும். டம்மி புல்லட்டாக இருந்துச்சுன்னா கத்தியும் வேஸ்ட்டு, அடுத்த ரவுண்ட் நான் செத்துருவேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அவனுக்கு ரெண்டு ஹெல்த் குறைஞ்சிரும், அவ்வளோதான். அவனுக்கு பூத கண்ணாடியெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஓகே, இதுக்கப்புறம் டம்மி புல்லட் தான். இன்னும் ரெண்டு ஐட்டம் கொடுப்பாங்க மறுபடியும். ஓகே, இது என்ன கார்டன் சைன், இது சைன் போட்டிருக்கு. ரெண்டு ஒரிஜினல் ரெண்டு டம்மி. இது என்ன பண்ணோம்னா, ஓகே இது குடிச்சோம்னா இப்போ இதில் இருக்க ஒரு ஷெல் எஜெக்ட் பண்ணிடுவான். ஒரு ஒரிஜினல் ரெண்டு ஒரிஜினல் ரெண்டு டம்மியா? ஓகே, ஒன்று குடிச்சிருவோம் அப்போ. ஓகே, இந்த மாதிரி எஜெக்ட் பண்ணிடுவான். டம்மி தானே, அடுத்து ஒரிஜினலாக தான் இருக்கணும். செத்து போடா. ஐயோ, அடுத்து ரெண்டுமே ஒரிஜினலு. டேய், அதை ஏன்டா உடச்சி பார்க்குற? அது ரெண்டுமே ஒரிஜினல் தானடா. இக அதை உடச்சி பார்த்தா உள்ள இருக்க என்ன புல்லட்டுன்னு தெரியும். செத்தோம் நம்ம. டேய், சிகரெட் குடிச்சா நாசமாக தானடா போக முடியும், எப்படா ஹெல்த் ஏறும்? கேம் கான்செப்ட்னால ஒரு நியாயம் வேணாமாடா. ஓகே, நமக்கு ஒரு ஹெல்த் போயிடுச்சு. விலங்கு போட்டால் அவனால் ரெண்டு வாட்டி சுட முடியும் நம்மள. நம்ம நம்ம ரவுண்ட் ஸ்கிப் ஆயிரும். சை, இப்படி தோத்துட்டோமே. நமக்கு ஒரு இது கொடுத்துருக்கான், ஹேண்ட்கப் கொடுத்துருக்கான். மூணு ஒரிஜினல் ரெண்டு டம்மி. அவனுக்கு மூணு மேக்னிஃபைங் கிளாஸ் இருக்கு. ஐயோ. ஓகே, என்ன பண்ணலான்னா ஃபர்ஸ்ட் அவனுக்கு விலங்கு போட்டுருவோம். மூணு ஒரிஜினல்ல, அதில் ஒன்று கூட அவனை சுற்ற முடியாது. கத்தி எடுத்து அறுத்துருவோம். ஒரிஜினல் ப்ளீஸ், டம்மியாக இருந்துடாத. அது சாவுடா செத்த பையல. ஓகே, அடுத்து என்னன்னு தெரியலையே. அடுத்து ஒரிஜினலாக இருந்துச்சுன்னா அவன் காலி. அவனே சுடுவோம். செத்து போடா. அவ்வளோதான். Easy peasy boys. Second round win பண்ணியாச்சு. தேர்ட் ரவுண்ட் போயாச்சா? இதில் தோத்தான்னா மொத்தமாக முடிஞ்சுது. ஃபைனல் ஷோ டவுன் இதை போட்டுருவோம். ஓகே, இதுக்கப்புறம் விளையாட்டுலாம் வேணாம், ஸ்ட்ரெயிட்டாக களத்தில் இறங்கிடலான்றான்.
இது என்ன மிஷினு? என்ன பண்ணுது? ஓகே, ஃபோர் ஐட்டம்ஸ் ஈச். ஒரு ஆளுக்கு நாலு ஐட்டமா? ஓகே, ஹேண்ட்கஃப். ஓகே, ஆறு ஹெல்த் ஒரு ஆளுக்கு. அது ரெண்டு ஹெல்த் ஹெல்த் மட்டும் ஏன் அப்படி இருக்கு? ஓகே, என்னன்னு தெரியல, பார்ப்போம். எத்தனை புல்லட்டு? ஐயோ, எத்தனை புல்லட்டுன்னு பார்க்க மறந்துட்டனே. ஐயோ, எத்தனை புல்லட்டுன்னு பார்க்க மறந்துட்டனே. ஓகே, இதை வச்சு பார்ப்போம். டம்மி. எத்தனை புல்லட்டுன்னு பார்க்க மறந்துட்டேன். It's okay. Oh, let's go. செத்தடா டேய், செத்து போடா. Let's go. இன்னொரு வாட்டி சாவ போறான் பாருங்களேன். அவனுக்கு ரெண்டு ஹெல்த் இருக்கா? போச்சுடா. ஓ, ஒரு ஒரிஜினல் தானா? நிறைய ஐட்டம் இருக்கு. நாலு ஒரிஜினல், நாலு டம்மி. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணலாம்? ஒரிஜினல் நாலு ஹெல்த் இருக்காண்ணா அவனுக்கு. காலி பண்ணிடுவோம். ஹெல்த் ஏற்றிக்கிறான். ஃபுல்லாக ஹெல்த் ஏற்றிட்டான் பைத்தியக்காரன். ஒரிஜினலை வெளியே தள்ளிட்டான். அட கிறுக்கு பயல. இது டம்மியாக தான் இருக்கும். அவனை அவனே சுட்டுக்குவான் பாருங்களேன். ஒரிஜினலா? செத்தனா. Shit bro. ரெண்டு ஹெல்த் போச்சா? அடுத்த ரவுண்டும் அவனுக்கு தான். மூணு ஒரிஜினல் முடிஞ்சது. இன்னும் ஒரே ஒரு ஒரிஜினல் தான் இருக்குல்ல. இது டம்மியா? ஓகே ரைட்டு. செத்து அடுத்து நம்ம தான் சாப்பிட்றோம். ஆ ஐயோ முடிஞ்சது. ஆ என்னது இது? செத்தோண்டா. ஏய் செத்தடா மாவனே, காலிடா, செத்துப்போ.
ஆ ஹெல்த் போட்டிருக்கலாம். சே, அடுத்த ரவுண்டு இது வைக்கிறதுக்கு இடம் இல்லைல்ல. ஓ, இன்னும் இருக்கா? ஒரு டம்மி இருக்கும்னு நினைக்கிறப்போ. ஆமாம், மூணு ஐட்டம் தான் நம்மளால் இப்போ எடுக்கவே முடியும். ஓ ஷிட், வைக்கிறதுக்கு இடம் இல்லையே. ஓகே, not bad, போகலாம். ஃபஸ்ட்டு ஹெல்த் ஏற்றிப்போம். மூணு ஒரிஜினல், ரெண்டு டம்மி. ஓகே, மேக்னிஃபைங் கிளாஸ் வச்சு பார்ப்போம். ஒரிஜினல் செத்தடா. ஹேண்ட் கஃப் போட்டிருக்கலாமோ? ஓகே, இந்த ரவுண்டு ஜெயிச்சே ஆகணும். இவ்வளோ தூரம் வந்து தோத்தக்கூடாது. லிப்ஸே மூடாமல் எப்படா சிகரெட்டை உள்ளே இழுக்கிற நீ? ஓகே, ஒரிஜினலா? ஆ, டம்மியாக இருந்தணும் ப்ளீஸ். ஐயோ செத்தோண்டா, சுட்டுட்டு போடா. என்ன எல்லாம் ஒரிஜினலா வருது? டேய் அடா பாவி, என்னடா மொத்தமாக காலி பண்ணி விட்டுட்ட. அவ்வளோதான், இதுக்கப்புறம் இருக்கிறதெல்லாம் டம்மி தானே. நானே சுட்டுக்கிறேன்டா. அடுத்தும் டம்மி தான் இருக்கும். ஓ, ரவுண்டே முடிஞ்சுதா? ஓகே, இந்த வாட்டி மூணு தான் வைக்க முடியுமா? ஓகே, இன்னொன்று என்ன, மேக்னிஃபைங் கிளாஸ் மிஸ் ஆயிடுச்சு. ஓகே, நாலு ஒரிஜினல், ரெண்டு டம்மி. Let's go. Health போட்டுக்கலாம். மேக்னிஃபைங் கிளாஸ் இருந்தால் பார்த்துட்டு அந்த கத்தியை வச்சு அறுத்து வந்துருக்கலாம். ஃபர்ஸ்ட் ரவுண்டு ஒரிஜினலாக இருக்கும்னு நம்புகிறேன். இருக்கணும். செத்து போடா, காலிடா. ஓகே, நெக்ஸ்ட் ரவுண்டும் நமக்கு தான். அதே அவன் தான். செத்து போடா. சூப்பர் போடு. நாலு ஒரிஜினலில் ரெண்டு முடிஞ்சுதா? அடுத்து டம்மியாக தான் இருக்கும். Are you ரெடியா? எது கேட்குறான்? ரெடி தான்டா. ஆ ஓ, அது ஃபைனல் ஹெல்த் வந்தோடனே அது கட் பண்ணிடுதா? இதுக்கப்புறம் அவன் ஹெல்த் போட்டாலும் ஏறாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரிஜினலை வெளியே தள்ளிட்ட. அடப்பாவி, இது ஒரிஜினல் கண்டிப்பாக. செத்துப்போ, நீயே செத்துரு. ஐயோ, ஒரிஜினல் இல்லையா? செத்தண்டா.
ஓகே, ஹெல்த் கொடுங்கடா, ஹெல்த்து. ஐயோ, எல்லாத்தையும் யூஸ் பண்ணோம். யூஸ் பண்ணாம விட்டா அப்படிதான். நாலு ஒரிஜினல், அஞ்சு ஒரிஜினல், மூணு டம்மி. அஞ்சு ஒரிஜினலா? போடு. ஃபர்ஸ்ட் இதை வச்சு பார்ப்போம் என்னன்னு. ஒரிஜினல் செத்தடா. பை பை சூச்சு சார்லஸ். முடிஞ்சது, ஜெயிச்சிட்டோம். போயிட்டு வாடா. ஜெயிச்சிட்டோம். என்ன இருக்குல்ல? திறந்துடு சீசே. ஓஹோ, நிறைய காசு. எவ்வளோ கொடுத்துருக்கான்னு தெரியலையே. பெட்டி ஃபுல்லாக இருக்கிறத பார்த்தா நிறைய இருக்குமோ. ஓகே, எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். எவ்வளோ ஜெயிச்சிருக்கோம்? கேமே முடிஞ்சது, அவ்வளோதான். கங்க்ராச்சுலேஷன்ஸ். ஓகே, நான் மொத்தம் அறுபத்தி எட்டாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தஞ்சு டாலர் ஜெயிச்சிருக்கோம். இன்னொரு மோடு இருந்ததுல, அதுக்கு போய் பார்ப்போம். ஓகே, இது வந்துட்டு இதுல இன்னொரு மோடு விளையாட போறோம். ஸோ இந்த பில்ஸ் எடுத்துட்டா என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். ஓகே, என்ன பில்ஸ்ன்னு தெரியல, பார்ப்போம் என்ன ஆகுதுன்னு. இன்னும் பார்ட்டி முடியலையாடா? நல்லா என்ஜாய் பண்றாங்களே. Welcome again bro. Okay, மறுபடியும் அக்ரிமெண்ட்ல சைன் போட சொல்றான், போட்டுருவோம். இதுலயும் மூணு ரவுண்ட் இருக்கா? சூப்பர். என்ன இதுல ஃபர்ஸ்ட் ரவுண்டே கொடுக்குறானுங்க? இது என்ன எல்லாம் வேற வேற ஒரு மாதிரி வருது. செல்போன்லாம் வருது. ஃபர்ஸ்ட் ரவுண்டே நாலா? இதுல என்ன பண்ணுன்னு தெரியலையே. ஓகே, ரெண்டு ரெண்டு ஹெல்த், ஒரு ஒரிஜினல், ரெண்டு டம்மி. ஓகே, பியர் தெரியும். இது என்ன? Steal an item and use it immediately. ஓ, அவன்கிட்ட இருந்து ஒரு ஐட்டமை திருடிக்கலாமா இதை யூஸ் பண்ணா? ஓகே. ஓ, இது யூஸ் பண்ணா இப்போ ஒரிஜினலா இருக்கிற டம்மியா மாறி, டம்மியா இருக்கிறது ஒரிஜினலா மாறின்னு நினைக்கிறேன். இது ஓகே, இது யூஸ் பண்ணா ஃபியூச்சர்ல அடுத்து என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு போட்டிருக்கான். ஓகே, நம்ம இதை யூஸ் பண்ணுவோம். அவன் தான் மூணு மேக்னிஃபைங் கிளாஸ் வச்சிருக்கான்ல, அதில் திருடிப்போம். ஓகே, நைஸ்ரா, அது நல்லா இருக்குடா. ஓகே, ஒரிஜினல் ஃபர்ஸ்ட் புல்லட்டே ஒரிஜினலா? சூப்பர்ரா, செத்தடா. ஓகே, ஆ ஹெல்த் போட்டுக்கிறானே.
ஏற்றிட்டான்டா. ஓய், அவன்கிட்டே அது இருக்கா? ஐயோ, அது அடுத்து ரெண்டுமே டம்மி புல்லட்டுங்க. செத்தோம் நாம இப்போ. ஆ, உங்கள்கிட்ட மட்டும்தான் இருக்குமா? என்கிட்ட இருக்கும்டா. என்ன ஒரு கொடுமைன்னா இப்போ எனக்கு ஒரு ஹெல்த் குறைஞ்சிருச்சு. என்கிட்ட ஹெல்த் இல்லை. இதை யூஸ் பண்ணுவோம். டம்மி தானே, செத்து போடா. Bye bye. அவனுக்கும் ஒன்று, எனக்கும் ஒன்று. ஓகே, ஹேண்ட் கஃப்பு. இது என்ன ரெண்டு ரெண்டு தான் கொடுத்துருக்கானுங்க. ஐயோ, ஏமாத்திட்டாங்களே. ரெண்டு ஒரிஜினல் ரெண்டு டம்மி. ரெண்டு ஒரிஜினல் ரெண்டு டம்மி. செல்ஃபோன் யூஸ் பண்ணால் என்ன ஆகும்? Third shell is blank. மூணாவது ஷெல் பிளாங்க்னு வந்திருக்கு. அப்போ ஃபர்ஸ்ட் ரெட்டில் ஏதோ ஒன்று ஒரிஜினல் இருக்கு. செத்தடா நீ. ஃபர்ஸ்ட் ரவுண்ட் நம்ம தான் ஜெயிச்சிட்டோம், அவ்வளோதான். செத்து போடா. ஐயோ, ஃபர்ஸ்ட் டம்மிங்க. மூணாவது ஷெல் பிளாங்க்னா அப்போ ரெண்டாவது ஷெல் ஒரிஜினல் ஒரிஜினல் புல்லட்டாக தான் இருக்கணும். அவ்வளோதான். So simple. Nice. First round win பண்ணியாச்சு. இப்போ எத்தனை கொடுப்பாங்கன்னு தெரியலையே. மறுபடியும் நாலா? ஓகே, இது என்னன்னு தெரியல, அதை யூஸ் பண்ணி பார்க்கணும். நைஃப், மூணு ஹெல்த், ரெண்டு ஒரிஜினல், மூணு டம்மி. இது என்ன பண்ணும்? ஓகே, இது என்ன பண்ணும்னா ஃபிஃப்டி பர்சன்ட் சான்ஸ் இருக்காவும். இப்போ இதை யூஸ் பண்ணால் ரெண்டு பர்சன்ட் ஹெல்த் ஏறலாம், இல்லைனா ஒரு பர்சன்ட் லாஸ் ஆகிப்போம். Fifty fifty chance. ரெண்டு ஒரிஜினல் மூணு டம்மி. எப்படி ஃபர்ஸ்ட் புல்லட் ஒரிஜினலாக இருக்காதுன்னு நம்புகிறேன். எஸ், அஃப்கோர்ஸ் இந்த வாட்டி ஒரிஜினல் புல்லட்டாக இருக்கும்னு நம்புகிறேன். கத்தி யூஸ் பண்ணி அவனை போட்டு தள்ளிடும். செத்து போடா. பை. ஐயோ, டம்மியா? செத்தண்டா. ஆஹா, அனிமேஷன் அவனுக்கு வேற அனிமேஷன் வருது, நமக்கு வேற அனிமேஷன் வருது. ஐயோ, அவன் சாவான்னு பார்த்தா நம்மள சாவடிச்சிட்டானே. அவன் மேலே யூஸ் பண்ணுவோம். இன்னும் ஒரு ஒரிஜினல் இருக்குல்ல. செத்தண்டா. அடுத்த ஒரிஜினல் எனக்கு தானா? ஐயோ ஐயோ, செகண்ட் ரவுண்ட் வந்து தோத்துருவோம் போலியே.
ஓகே, நெக்ஸ்ட் ரவுண்ட் ஹெல்த் கொடுக்குடா ப்ளீஸ்டா. ஐயோ ஹெல்த் இல்லையே. ஓகே, மூணு ஒரிஜினல் மூணு டம்மி. அவன்கிட்ட ஹெல்த் இருக்கு. ஆஹா, இதை யூஸ் பண்ணுவோமா? இருக்கிறதே ஒரு ஹெல்த்து தான். இப்போ அந்த ஃபிஃப்டி ஃபிஃப்டி சான்ஸில் இதை யூஸ் பண்ணி ஒரு ஹெல்த்து போச்சுன்னா நான் தோத்துருவேனே. சரி பரவாயில்ல, என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போம். செத்துட்டேன்டா. ஏய் ஹெல்த் ஏறிடுச்சு, சூப்பர்ரா. நான் கூட செத்துட்டேன்னு நினச்சேன். ஒரிஜினல் செத்தடா. ஆ, ஹேண்ட் கஃப் யூஸ் பண்ணியிருக்கலாம், ஹேண்ட் கஃப் யூஸ் பண்ணிருக்கலாம், தப்பு பண்ணிட்டேனா. ஆஹா, ஹெல்த் போடுறோம். ஓகே, நினச்சேன்டா நம்ம யூஸ் பண்ணியிருக்கலாம் ஹேண்ட் ஹேண்ட் கஃப்பை. எதுக்கு நமக்கு ஹேண்ட் கஃப் போட்டு அவன் சுட்டுக்கிறான்? ஒரிஜினல். ஓ நோ. ஓ, அவனுக்கு அவன் யூஸ் அந்த இது யூஸ் பண்ணால அதனால அவனுக்கு தெரியுது அந்த மொபைல் யூஸ் பண்ணதுனால எந்த புல்லட் அவன் ஒரிஜினல்னு. முடிஞ்சுது. ஆ, நெக்ஸ்ட் ரவுண்டா? இன்னும் ஒரு புல்லட் இருக்கா? எத்தனை ஒரிஜினல் இருந்தது இந்த ரவுண்டு தெரியலையே. ஓகே, இது ஒரிஜினலாக டம்மியோ சுட்டு பார்ப்போம். ஒரிஜினல் புல்லட் இருந்திருக்கு, தேவையில்லாமல் வேஸ்ட் பண்ணிட்டேன். ஓகே, ஹெல்த்து தேவைதான். கத்தி ஓகே, கத்தி ஓகே. மூணு கத்தியா? எத்தனைடா? அஞ்சு கொடுத்துருக்கானுங்க. ஓகே, ரெண்டு ஒரிஜினல் மூணு டம்மி. ரெண்டு ஒரிஜினல் மூணு டம்மி. ஃபஸ்ட்டு ஹெல்த் போட்டுப்போம். சிகரெட் குடித்தா ஹெல்த் ஏறுற மாதிரி வச்சுருக்கானுங்க. ஓகே, நம்மக்கிட்ட தான் மூணு கத்தி இருக்குல்ல, அதான் ஒன்று யூஸ் பண்ணிட்டேன். அவ்வளோதான். இன்னும் ஒரு ஒரிஜினல் ரெண்டு மூணு டம்மி இருக்கா? ஓகே, ஹெல்த் போடுவான், போடட்டும். இன்னும் ஒரு ஒரிஜினல் இருக்கு. அது யார் யார் மேலே சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். இவனுக்கு மட்டும் கரெக்டாக அந்த செல்ஃபோனு அந்த இதெல்லாம் வருது, நமக்கு மட்டும் ஏன் வர மாட்டேங்குது? இதெல்லாம் ஒரே ஐட்டமாக வருது.
ஆஹா, ஐயோ, நம்ம ஐட்டத்தை திருடிட்டான். செத்தண்டா. இவ்வளோ பண்றானே, டம்மியா இருக்கணுமா அந்த புல்லட்டு? ஆஹா, ரைட். ஹேண்ட்கஃப் இருக்குன்னா அடுத்து. ஐயோ, அவ்வளோதான் முடிஞ்சுது. அடுத்து ஒரிஜினல் தான். டேய், உனக்கு உனக்கே சுட்டுக்கோடா. அப்போ செத்து போ. தெரியும் அது ஒரிஜினல் புல்லட்டுன்னு எனக்கு தெரியும். ஏன்டா ஏன் ஹேண்ட்கஃப் போட்டு ஏன்டா உன்னை நீயே சுட்டுக்கிற? அடுத்து இருக்கிறது எப்படி டம்மி தான், நம்மளே சுட்டுப்போம். ஓகே சூப்பர். ரெண்டு ஒரிஜினல் ரெண்டு டம்மி. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, ஃபஸ்ட்டு ஹெல்த்து போட போகிறேன். ஹெல்த்து போட்டு ரெண்டு ஒரிஜினல் ரெண்டு டம்மியா யூஸ் பண்ணி அவனோட ஹெல்த்தை திருடிடுவோம். உன்னோட ஹெல்த் அண்ணன் எடுத்துக்கிறேன். ஓகே, இதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு புல்லட் எப்படியும், ஐயோ ஃபஸ்ட்டு புல்லட் டம்மியாக தான் இருக்கும். நம்மளே சுட்டுப்போம். சொல்லலை தெரியும். செத்து போடா. தேர்ட் ரவுண்டில் பார்க்குறேன்னா பாய். தேர்ட் ரவுண்ட் வந்தாச்சு. Okay, cellphone health. Okay, health ரெண்டு ஹெல்த்து தானா? மூணு ஒரு மூணு ஒரிஜினல் அஞ்சு டம்மியா? மூணு ஒரிஜினல் அஞ்சு டம்மி. ஓகே, என்ன பண்ணுவோம்? செல்ஃபோன் யூஸ் பண்ணி பார்ப்போம். Fourth shell blank. Fourth shell பிளாங்க்னு என்ன சொல்கிற வந்து ஃபஸ்ட்டு ஷெல் பிளாங்கா இல்லையான்னு பார்ப்போம். அவனோட மேக்னிஃபையிங் கிளாஸை தூக்கிடுவோம். ஓகே, ஒரிஜினல் ஒரு ஹெல்த் போச்சா? One health to go. அவனவனே சுட்டுக்கணும். அது ஒரிஜினலாக இருக்கணும். ஏய், என்ன சொன்னதுலாம் நடக்குது? செத்து போடா நாயே. ஓகே, அவ்வளோதான், ஜெயிச்சாச்சு.
இருபத்தையாயிரம் double or nothing. Okay, game இதோட முடிச்சிடலாம். கொடுக்கறத எடுத்துகிட்டு போவோம். ஓகே, இந்த வாட்டி எவ்வளோ கொடுத்துருக்கானுங்கன்னு பார்ப்போம். இருபத்தஞ்சாயிரம் வின் பண்ணியிருக்கோமா? இருபத்தையாயிரம் டாலர். ஓகே மக்களே, அவ்வளோதான் இந்த கேமு. என்னதான் கிராஃபிக்ஸ் ரொம்ப கேவலமாக இருந்தாலும் கான்செப்ட் நல்லா இருந்தது. மறக்காம லைக் போட்டு இந்த கேமில் இன்னொரு எபிசோடு வேணுமான்றதை கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அது வரைக்கும் வர்ட்டா.